தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைக்கு இந்த காணொலியில மகாவிஷ்ணு சர்ச்சை பேச்சு குறித்தும் அவருடைய கைது குறித்தும் தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கோம். சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில நிகழ்ச்சி ஒன்றில் பேசுவதற்காக ஆன்மீக பேச்சாளர் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு அவர்கள் அழைக்கப்பட்டிருக்காங்க. அப்படி அழைக்கப்பட்டு நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கும் பொழுது மறுஜன்மம் குறித்தும் மறுபிறவி குறித்தும் பேசியிருக்காரு. பாவ புண்ணியம் குறித்தும் மாணவிகளிடத்துல உரை நிகழ்த்திருக்காரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஊனமுற்றவர்களாக, அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே முன் ஜென்மத்துல வந்து பாவம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிட்டு இருக்கும் பொழுது அங்கிருந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் என்பவர் குறுக்கிட்டு வாதம் செய்யறாரு. ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதம் முற்றி போகுது. ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து முதன்மை கல்வி அலுவலரை விட அதிகாரம் மிக்கவரா அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு வந்து கேட்கிறாரு. இந்த விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குள்ளாகி சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பேசுபடு பொருளானதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரை வந்து பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க. இதற்கு வந்து ஜனநாயக சக்திகள் முழுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஜனநாயக சக்திகள் மட்டுமல்லாமல் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சக ஆசிரியர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா பள்ளி கல்வித்துறையின் அனுமதி இல்லாமல் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த மகாவிஷ்ணு என்பவர் தன்னிச்சையாக வந்து தானாவே பேச முடியாது, அழைப்பின் பேரில் வந்துதான் பேச முடியும். அதனால இந்த பள்ளி கல்வித்துறை சார்ந்து அந்த துறை சார்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது தான் சிறந்த தீர்வா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் முடிஞ்ச அடுத்த நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை சந்தித்து அவருக்கு வந்து ஆறுதல் கூறி அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதுல பாத்தீங்க அப்படின்னா என்னோட ஏரியாலேயே வந்து இப்படி பண்ணிட்டு போனவன வந்து இப்படி பண்ணிட்டு போனவரை, அதாவது மகாவிஷ்ணு குறித்து சொல்றாரு, உன்னை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஏக வசனம் பேச, அதுக்கு அவர் பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து எங்கேயும் ஓடி ஒளியல, நான் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருக்கேன், நாளைய தினம் நான் வந்து வரேன், வந்து சந்திக்கிறேன், இதுக்கு உண்டான விளக்கத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் பேச, இது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாகுது. சவால் விட்ட அமைச்சருக்கு பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு திராணியோட பேசுறதை பார்த்து அவருக்கு வந்து அவருடைய இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. மறுநாள் விமான நிலையத்துல அவருடைய ஆதரவாளர்கள் உள்பட பத்திரிகையாளர்கள் எல்லாம் அவர்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறதுக்காண்டி நிக்கிறாங்க, பிரஸ் மீட் வைக்கிறதுக்காண்டி. இந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா நூற்றுக்கணக்கான காவலர்கள் குவிக்கப்பட்டு அவர் வேறு வழியில் அழைத்து செல்லப்படுறாங்க. இதுலதான் நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எதற்காக வந்து இந்த மகாவிஷ்ணுக்கு வந்து இவ்வளவு பில்டப் கொடுக்கணும், அவர் என்ன தீவிரவாதியா, எதுக்காக வந்து அவர் வந்து இந்த அளவுக்கு மறைச்சு எடுத்துட்டு போகணும், அவர் தான் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டார்ல. இன்னும் சொல்ல போனா சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் தான் வந்துட்டாரு பேசுறேன்னு சொல்லிட்டு எதுக்கு நீங்க வந்து இவ்வளவு பில்டப் பண்ணணும், இல்ல அவரை வந்து கண்டிப்பதற்காகவா, இல்ல அவரை வந்து வளர்த்து விடுவதற்காக தான் திமுக இது மாதிரி பண்ணுதா அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்பி இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை கைது செய்வதன் மூலமா அது போன்ற பேச்சுகளை தவிர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா தவிர்க்க முடியாது. குறைந்தபட்சம் பள்ளியில வந்து இது மாதிரி செய்யக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஒரு வரையறையை கொண்டு வரலாமே தவிர அவரை வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து பேசாம தவிர்க்க முடியாது. இந்த மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்பதான் முதன்முறையா இப்படி பேசுறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, அவரு பல நிகழ்வுகள்ல இது இது குறித்து பேசியிருக்காரு. அவர் வந்து இது போன்ற சனாதன பேச்சுக்களை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. பரம்பொருள் அறக்கட்டளை அப்படிங்கிற பேர்ல இவருடைய அறக்கட்டளை பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடுகள் எல்லாம் இவர்களுடைய கிளை இருக்கு. அது மட்டும் இல்லாம யூடியூப் சேனல்ல இவர் தொடர்ந்து இந்த கருத்தை தான் பேசிட்டு இருக்காரு. இப்பேற்பட்ட கருத்தை பேசுபவரை வந்து யார் அழைத்தார்கள் அப்படின்னு சேர்ந்து அப்படின்னு பார்த்து அவங்கள வந்து துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கிறது தான் சரியா இருக்குமே தவிர அதை விட்டு தலைமை ஆசிரியை வந்து பலிகடா ஆக்குறது ஆக்குறது வந்து ஒரு சிறந்த செயலா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயக சக்திகள் உட்பட அரசியல் முற்போக்காளர்கள், சமூக சிந்தனையாளர்கள் அனைவரும் வந்து அவங்களுடைய கருத்தை சொல்றாங்க. சமீப காலமாவே பாத்தீங்க அப்படின்னா இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில கொண்டு வந்த அந்த கல்வி தொலைக்காட்சிக்கு வந்து நிர்வாகியா சங்கிய வந்து போடுறாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த பி எம் ஸ்ரீ கல்வி, கல்வியில காவி மயமாக்குவதை வந்து மெல்ல மெல்ல கொண்டு வராங்களோ அப்படின்னு தான் சிந்திக்க தோணுது. இந்த மகாவிஷ்ணுவை அழைத்து பேச விட்டதனுடைய நோக்கம் கூட வெளிப்படையா கல்வித்துறைகளை வந்து காவியை புகுத்த முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை வந்து நம்பி இருக்காங்க. இவங்களுக்கு வந்து வெற்றி தோல்வியை நிர்மாணிக்கிறது வந்து சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய இவர்களால் சொல்லக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள். இந்த கல்வித்துறையில காவிமயமாக்குறது வந்து இவங்க வெளிப்படையா செஞ்சாங்க அப்படின்னா அவர்களிடத்திலே செல்வாக்கை இழக்க நேரிடும் என்பதற்காக மறைமுகமாக இது போன்ற செயல்கள்ல ஈடுபடுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தை எழுப்புறாங்க சமூக வலைதளங்கள்ல. அப்படி மறைமுகமா செய்யக்கூடிய அந்த வேலைக்கு முன்னோட்டமா தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திராவிடம் எதை விரும்புகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்த்து விடுவதை திராவிடம் வந்து விரும்புது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறுபான்மையினரை வந்து பிஜேபியை காட்டி பயமுறுத்தி பிஜேபி பூச்சாண்டி காட்டி வாக்குகளை வாங்கிடலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து திமுக ஜெயிச்சிச்சு. சிறுபான்மையினர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களால் சொல்லக்கூடிய அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுமையா ஆதரவு தெரிவிச்சதுனாலதான் அது சாத்தியமாச்சு. அந்த சிறுபான்மையினருக்கு இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு ஒன்றும் பண்ணல. ஒரே காரணம் தான், பிஜேபி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி எப்படி வாக்கு செலுத்தி ஜெயிக்க வச்சாங்களோ அதே பாணியை வந்து நம்ம தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு தான் வந்து இவங்க நினைக்கிறாங்க. அதை பிஜேபியை தவிர்த்து தமிழ் தேசியம் வளருவதை வந்து இவர்கள் வந்து விரும்பவே இல்லை. திராவிடமா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, தமிழ் தேசியம் வந்துருச்சு அப்படின்னா இந்த இரண்டு சித்தாந்தங்களுக்குமே ஆபத்து. இந்த இரண்டு பேர்களுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாயிடும் என்பதனால்தான் இவங்க வந்து தமிழ் தேசியத்தை திமுக எதிர்க்கிற அளவுக்கு இருக்கிறதுல மாறாக எதிர்க்கிற மாதிரி சில வேலைகளை செய்து அவர்களை வளர்த்து விடக்கூடிய அந்த செயல்கள்ல தான் வந்து திமுக இறங்கியிருக்கு. மகாவிஷ்ணு அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல பேசினது வந்து தவறுதான். பொது வழியில அது மாதிரி பேசியிருக்க கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவான பள்ளிக்கூடத்துல எந்த மதம் சார்ந்தும் பேசக்கூடாது. இப்ப மாணவர்களிடத்துல வந்து அது வந்து மாணவர்களிடத்துல பிழையை ஏற்படுத்திடும், பிரிவினையை ஏற்படுத்திடும். மகாவிஷ்ணு போன்ற அது போன்ற பேச்சாளர்களை இனி அழைக்கக்கூடாது. பள்ளி கல்வித்துறைக்கு வந்து வரையறையை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து வளர்த்து விடக்கூடிய வேலையை கள கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.